பாதாள உலக குழுக்களின் துப்பாக்கிகளை கைப்பற்றும் நோக்கில் எதிர்வரும் ஜூலை மாதம் முதல் இரண்டு மாத கால விசேட நடவடிக்கை ஆரம்பிக்குமாறு போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் விடுத்துள்ள பணிப்புரையின் பிரகாரம் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் பாதாள உலகத்தை ஒடுக்குவதற்கு ஆயுதப்படைகளின் துப்பாக்கிகள் பாரிய தடையாக இருப்பதாக போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் போலீசாரின் உதவியுடன் இந்த விசேட நடவடிக்கை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக போலீஸ் மா அதிபர் கூறியுள்ளனர். எவ்வாறாயினும் நாட்டில் முன்னெடுக்கப்பட்டு வரும் நீதி நடவடிக்கையை தொடர்ந்தும் நடைமுறைப்படுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் முதல்வர் போராட்டத்தை கலைக்க போலீசார் நீர்த்தாரை பிரயோகம் பிறப்பிக்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதன்படி இன்று காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை கொழும்பின் பிரதான வீதிகளுக்கு தடையை ஏற்படுத்த வேண்டாம் எனவும் நிதி அமைச்சு, ஜனாதிபதி செயலகம், மத்திய வங்கி, ஜனாதிபதி மாளிகை ஆகியவற்றுக்குள் அத்துமீறி நுழையவும் தடை செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை நீதிமன்றத்தின் கோரிக்கைக்கு அமைய மக்கள் போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு எதிராக போலீசார் நீர்த்தாரை பிரயோகம் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஜோசப் ஸ்டாலின், மஹிந்த ஜெயசிங்க, அமில சத்ரவன, வாஸ் குணவர்த்தன, உலப்பென சுமங்கல தேரர், மயூர சேனநாயக்க, ஜல்வல பனசேகர தேரர், புஞ்சிஹேட்டி மோக பராக்கிரம வீரசிங்க மற்றும் இவர்களுடனான உறுப்பினர்களுக்கும் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறையில் உள்ள ஆலயம் ஒன்றில் அறுபத்தி நான்கு பவுன் தங்க நகைகள் மற்றும் சுமார் எட்டு லட்சம் ரூபாய் பணம் போன்றவற்றை களவாடப்பட்டுள்ளதாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆலயத்தினுள் பாதுகாப்பாக பெட்டகத்தில் வைக்கப்பட்டிருந்த நகைகள் மற்றும் பணமே இவ்வாறு திருடு போயுள்ளன. ஆலயத்தினுள் பாதுகாப்பாக பெட்டகத்தில் வைக்கப்பட்டிருந்த நகைகள் மற்றும் பணமே இவ்வாறு திருட்டு போயுள்ளன. சந்தேக நபர்கள் போலி திறப்புகளை பயன்படுத்தி பூட்டை திறந்து பொருட்களை திருடி இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. இச்சம்பவம் தொடர்பில் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடும் பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த நிலையில் ஆலயத்தில் பெரும் தொகை நகை மற்றும் பணம் களவு போன சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சத்திர சிகிச்சைகளுக்கு அத்தியாவசியமாக பயன்படுத்தப்படும் லிடோகேயின் என்ற மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் பிரதான வைத்தியசாலைகள் பலவற்றில் இந்த ஊசி மருந்துக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. லிடோகேயின் என்ற மருந்து சத்திர சிகிச்சைகளின் போது மயக்க மருந்தாக பயன்படுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த மயக்க மருந்து வகை அனைத்து சத்திர சிகிச்சைகளுக்காகவும் பயன்படுத்தப்படுகின்றது. இதனால் இந்த மருந்து கட்டாயமாக வைத்தியசாலைகளில் கையிருப்பில் இருக்க வேண்டியது அவசியமானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மருந்து பொருளுக்கான தட்டுப்பாடு நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் நெருக்கடிகளை உருவாக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் வைத்தியசாலைகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட மருந்து வகைகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாகவும் மருந்து விநியோகத்தை வரையறுப்பது குறித்து சுகாதார அமைச்சு கவனம் செலுத்தி வருவதாகவும் செய்தி வெளியிடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சங்காத்தனை பகுதியில் நாற்பத்தி இரண்டு பவுன் தங்க நகைகள் தவறுதலாக குப்பைகளுக்குள் போடப்பட்டதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, போத்தல் ஒன்றினுள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த நாற்பத்தி இரண்டு பவுன் தங்க நகைகள் தவறுதலாக குப்பையோடு குப்பையாக கழிவு வைக்கப்படும் இடத்தில் வைக்கப்பட்டதாக பாதிக்கப்பட்டவர்கள் கூறியுள்ளனர். இந்த நிலையில் தமது நகைகளை தவறுதலாக குப்பையோடு போடப்பட்டதனை உணர்ந்த உரிமையாளர்கள் இது தொடர்பாக சாவகச்சேரி போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இது தொடர்பாக சாவகச்சேரி போலீசார் சம்பந்தப்பட்ட தரப்பினரை அழைத்து விசாரணை நடத்திய போதிலும் இதுவரை காணாமல் போன நகைகள் தொடர்பாக எந்தவிதமான தகவல்களும் கிடைக்கப்பெறவில்லை எனவும் கூறப்படுகின்றது. ஜாலில் கொள்ளைகளும் திருட்டுச் சம்பவங்களும் அதிகரித்து வரும் நிலையில் மக்கள் பாதுகாப்பாக தங்கள் பொருட்களை வைத்திருக்க வேண்டிய நிலையில் உள்ளனர். அதேவேளை கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னராக சாவகச்சேரி இதில் போன்றதொரு சம்பவம் நடந்த நிலையில் சாவகச்சேரி நகர சபையின் ஊழியர்கள் தேடுதல் நடத்தி தவறுதலாக குப்பை மேட்டை வந்தடைந்த பதினெட்டு பவுன் நகைகளை மீட்டு உரிமையாளரிடம் கையளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு கடன் வழங்கிய நாடுகளுடனான இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு தொடர்பான இறுதி இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். இருதரப்பு கடன் வழங்குவோரின் உத்தியோகபூர்வ குழுவுடன் ஐந்து தசம் எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தை இலங்கை எட்டியுள்ளது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பாரிஸ் கழக கூட்டத்தின் போது கடன் மறுசீரமைப்பு இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இலங்கை மற்றும் சீனா இடையிலான இருதரப்பு கடன் மறுசீரமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளவும் நடவடிக்கை எடுத்து வருவதாக ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடன் மறுசீரமைப்புக்கு ஒத்துழைப்பு வழங்கிய இந்தியா, ஜப்பான், சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கு அவர் நன்றி தெரிவித்துள்ளார். இலங்கை எதிர்நோக்கியுள்ள கடன் நெருக்கடிக்கு தீர்வு காண இது முக்கிய திருப்புமுனையாக அமையும் எனவும் ராஜாங்க அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இருதயபுரம் பகுதியில் மதுபான சாலை திறக்கப்பட்டதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த பதினைந்து பேரை கைது செய்துள்ளதாக மூதூர் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளது. இதில் பதினோரு ஆண்களும் நான்கு பெண்களும் அடங்குவதாக போலீசார் தகவல் வழங்கியுள்ளனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட ஐந்து ஆண்கள் கிண்ணியா போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அமைதியின்மை சம்பவத்தில் இரு போலீசார் மற்றும் பெண் ஒருவரும் காயமடைந்த நிலையில் திருகோணமலை மாவட்டம் மூதூர் தள வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக நீதி கோரி போராட்டம் மேற்கொண்டு வரும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் இன்றைய தினமும் கவனீர்ப்பு போராட்டம் ஒன்றினை மேற்கொண்டுள்ளனர். குறித்த போராட்டமானது முல்லைத்தீவு நகர சுற்றுவட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சர்வதேசத்திடம் நீதி கோரி போராட்டங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். ஐநா சபையில் எமது விடயம் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் தேடிக்கொண்டிருக்கும் பெற்றோர்கள் இறந்து கொண்டிருக்கின்றார்கள். இலங்கையில் ஓம் எம்பி அலுவலகத்தினால் நட்டஈடும் கொடுத்து மரண சான்றிதழும் கொடுக்கும் ஏற்பாடுகளில் மக்களை விரட்டுகின்றனர். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தொடர்ச்சியாக கிராம உத்தியோகஸ்தர் ஊடாகவும் கிராம அமைப்புகள் ஊடாகவும் அழுத்தங்கள் கொடுத்து மக்களை மிரட்டுகின்றனர்.
இந்த பதிவுகள் செய்யாவிடின் எந்த ஒரு அரசு பதிவுகளும் உதவிகளும் தர முடியாது என்று பயங்கரமான மிரட்டல் முல்லைத்தீவு மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த மிரட்டல்களை தாண்டி எமக்கான நீதி கிடைக்க வேண்டும். சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டும். குற்றம் புரிந்தவர்களை சர்வதேச கூண்டில் ஏற்ற நீதி கிடைக்க வேண்டும் என்றும் எங்கள் உறவுகளுக்கு என்ன நடந்தது என்றுதான் போராடி வருகின்றோம். எமக்கான நீதியினை சர்வதேசம் மட்டும்தான் தர வேண்டும் என்றும் முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் வலியுறுத்தினார்கள். யாழில் புடவை கடை ஒன்றின் மீது மர்ம நபர்களால் சிலரால் பெட்ரோல் குண்டு வீசி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தாக்குதல் சம்பவமானது யாழ்ப்பாணம் நெல்லியடி பகுதியில் உள்ள புடவை கடை மீது இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மோட்டார் சைக்கிளில் வந்த நபர்களை புடவை கடைக்கு பின்புறமாக வந்து பெட்ரோல் குண்டுகளை வீசிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர் என தெரிவிக்கப்படுகின்றது. இச்சம்பவம் தொடர்பில் கடை உரிமையாளர்களினால் நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடும் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்திய மக்களவையின் எதிர்க்கட்சித் தலைவராக rahulgandhi தேர்ந்தெடுக்கப்பட்டமைக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான vijay வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நடிகர் vijay தனது எக்ஸ் தளத்தில், காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சிகளால் போட்டியின்றி ஒருமனதாக எதிர்க்கட்சித் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள rahulgandhiக்கு வாழ்த்துக்கள், நாட்டு மக்களுக்கு சேவையாற்ற மனமார்ந்த வாழ்த்துக்கள் என குறிப்பிட்டுள்ளார். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தொண்ணூத்தி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்று பத்து ஆண்டுகளுக்கு பிறகு மக்களவையில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்றுள்ளது. காங்கிரஸ் அங்கம் வகித்த இந்திய கூட்டணி நாடு முழுவதும் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்று வலுவான கூட்டணியாக மக்களவையில் உருவெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. லெபனானில் வாழும் கனடியர்கள் அங்கிருந்து உடனடியாக வெளியேற வேண்டும் என கனடா அரசாங்கம் அவசர அறிவிப்பை விடுத்துள்ளது. கனடிய வெளிவிவகார அமைச்சர் மெலனி ஜோலி இந்த அவசர எச்சரிக்கையை விடுத்துள்ளார். லெபனானில் தற்போது வன்முறை சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாகவும் இஸ்ரேல் படையினருக்கும் ஹிஸ்புல்லா போராளிகளுக்கும் இடையிலான மோதல்கள் அதிகரித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே கனடியர்கள் லெபனானுக்கான பயணங்களை மேற்கொள்வது உசிதமானது அல்ல எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் லெபனானில் தங்கியுள்ள கனடியர்கள் வர்த்தக விமானங்களில் ஊடாக அங்கிருந்து வெளியேறுவது பொருத்தமானது எனவும் அறிவித்துள்ளார். லெபனானில் ஆயுத போராட்டம் வெடித்தால் அங்கு வாழ்ந்து வரும் கனடியர்கள் வெளியேறுவதற்கு சிக்கல் ஏற்படக்கூடும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே லெபனானை விட்டு வெளியேறுமாறு கனடிய பிரஜைகளுக்கு அவர் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். லெபனானுக்கான பயணங்களை மேற்கொள்ளும் போது அரசாங்கத்தின் பயண எச்சரிக்கைகள் தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்துமாறும் அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.